பார்த்துக் கொண்டிருப்பது thamarai Tamil news.
24 மணி நேரமும் பரபரப்பாக காணப்படும் தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சாலையில் இரவு நேரங்களில் சுற்றித்திரியும் மாடுகளால் ஆபத்து நிகழ வாய்ப்புள்ளதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு. தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி சாலை திருச்சிக்கு செல்லக்கூடிய பிரதான சாலையாக உள்ளது. இந்த சாலை வழியாக தஞ்சை மருத்துவக் கல்லூரிக்கு தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட பகுதியிலிருந்து அதிக அளவில் நோயாளிகள் இந்த சாலையின் வழியாக மருத்துவக் கல்லூரிக்கு ஆம்புலன்ஸ், இருசக்கர வாகனம், கார், பேருந்து மூலம் 100க்கும் மேற்பட்ட நோயாளிகள் சென்று வருகின்றனர். இந்த பகுதியில் இரவு நேரத்தில் சுமார் 20க்கும் மேற்பட்ட மாடுகள் ஆங்காங்கே உலாவுகின்றன. மாடு வளர்ப்போர் அதனை கண்டுகொள்வதில்லை. சாலைகளில் பெரும்பாலான இடங்களில் மின் விளக்குகளும் எரியவில்லை. இருள் சூழ்ந்த பகுதியில் நிற்கும் மாடுகள் தெரியாமல் வாகன ஓட்டிகள் அதன் மீது மோதி விபத்துக்குள்ளாகின்றனர். வாகனங்களில் அடிபட்டு கால்நடைகள் உயிரிழக்கும் சம்பவமும் நடக்கிறது. குறிப்பாக இரவு நேரத்தில் ஆம்புலன்ஸ் செல்லும் வழியில் படுத்துக்கொண்டு மாடுகள் வழிவிடாததால் நோயாளிகளை உரிய நேரத்தில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல முடியாத நிலை உருவாகியுள்ளது. இது குறித்து காவல்துறையினர் கால்நடை வளர்ப்போருக்கு எச்சரிக்கை விடுத்தும் கண்டுகொள்வதில்லை. இப்பிரச்சனையில் தஞ்சாவூர் மாநகராட்சி மேயர் மற்றும் ஆணையரும் கண்டுகொள்வதில்லை. மாடுகளை பிடிப்பதற்கு அதற்கான வாகனத்தை முறையாக பயன்படுத்துவதில்லை என பொதுமக்கள் குற்றச்சாட்டு தெரிவிக்கின்றனர். கால்நடை வளர்ப்போரிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். அதையும் மீறி கால்நடைகளை சாலையில் சுற்றித் திரிய விடுவோருக்கு அதிக அபராதம் விதிக்க வேண்டும் என பொதுமக்கள் தெரிவித்து வருகின்றனர். நேற்று தஞ்சை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் வந்த வாகனங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக மோதிக்கொண்டன. சாலையின் குறுக்கே மாடு வந்ததால் முன்னால் சென்ற கார் சடன் பிரேக் போடவும் பின்னால் வந்த வாகனங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக மோதி விபத்துக்குள்ளானது. இதேபோல் சென்னை திருவொற்றியூர் பகுதியில் சாலையில் நடந்து சென்ற பெண் எருமை மாடு முட்டி இழுத்துச் சென்றதில் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.